இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ராஞ்சியில் நடைபெற்றது. இதில் முதலில் விளையாடிய ஆஸ்திரேலியா அணி ஐம்பது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்புக்கு முன்னூற்றி பதிமூன்று ரன்கள் எடுத்தது. உஸ்மான் கவாஜா அதிகபட்சமாக நூற்றி நாலு ரன்களை எடுத்தார். பின்னர் களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. நாலு ஓவரில் தவான் ஒரு ரன்கள் எடுத்த நிலையில் வெளியேறினார். ரோஹித் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தார். மிடில் ஆர்டரில் களமிறங்கிய அம்பத்தி ராயுடுவும் கம்மின்ஸ் பந்து வீச்சில் கிளீன் போல்டானார். இந்திய அணியின் கேப்டன் கோலி மட்டும் தனியாளாக போராடினார். சிறப்பாக விளையாடி கோலி தனது நாற்பத்தோராவது சதத்தை பூர்த்தி செய்தார். நூற்றி இருபத்தி மூன்று ரன்களில் எடுத்திருந்த போது கோலி அவுட் ஆனார். இந்திய அணி நாற்பத்தெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் இருநூத்தி எண்பத்தோரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா அணி முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போட்டிக்கு பின்னர் பேசிய கோலி, ஆஸ்திரேலிய வீரர்கள் பேட்டிங் செய்ததை பார்க்கும்போது அவர்கள் முன்னூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்து விடுவார்கள் என்பது போல் இருந்தது. ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. போட்டிக்கு முன்பாக மாலையில் பனி வந்துவிடும் என கூறினேன். ஆனால் அது நடக்கவில்லை. சூழலை நான் தவறாக கணித்து விட்டேன். ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீசினார்கள். சரியான திசையில் தொடர்ந்து பந்து வீசினர். நான் அவுட்டானது, விஜய் விக்கெட் இழந்தது இதனால்தான். நான் அடித்த சதங்களில் இது சிறப்பான ஒன்றாகும். நான் அவுட்டான விதம் எனக்கு ஏமாற்றம் தந்தது. எந்த அணியும் முதல் ஐந்து வீரர்கள் விரைவாக வெளியேறுவதை விரும்ப மாட்டார்கள். இந்த தொடரில் நாங்கள் பல போட்டிகளில் மூன்று விக்கெட்டுகளை விரைவாக இழந்துவிட்டோம். அணி வீரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆடம் ஜாம்போ சிறப்பாக பந்து வீசினார். அந்த அணிக்கு வெற்றியும் தேடி தந்துவிட்டார். உஸ்மான் கவாஜா சிறப்பாக பேட்டிங் செய்தார். கிரிக்கெட்டில் மிகப்பெரிய பெருமைகளை கொண்ட அணி இது. நாங்கள் இனிமேலும் வீழ்ச்சியை காண விரும்பவில்லை. இந்திய வெற்றி பெற வேண்டும், அது மட்டும்தான் எங்கள் மனதில் உள்ளது. எங்கள் அணியில் நிறைய இளம் வீரர்கள் உள்ளனர். அவர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தியுள்ளனர். உலகக்கோப்பை தொடர் விரைவில் வரவுள்ளது. அனைவரும் அந்த விமானத்தில் ஏறும் எண்ணத்தில் தான் உள்ளனர். அடுத்தடுத்த போட்டிகளில் அணியில் சில மாற்றங்கள் இருக்கும். மிடில் ஆர்டரில் சில தேக்கங்கள் இருக்கிறது. நாங்கள் மீண்டும் வலுவாக வருவோம் அப்படிங்கிற மாதிரி விராட் கோலி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் நேற்றைய போட்டியை பொறுத்தவரை விராட் கோலி மட்டும் தனியாளாக நின்று பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சிருக்காரு. மேலும் அவர் மட்டும் இன்னும் இன்னிங்ஸ்ல இருந்திருந்தாருன்னா, அதாவது அவுட் ஆகாம இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா இந்திய அணி வெற்றி பெறறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அணியில பதினோரு பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் இதுல ஒரு அஞ்சு பேட்ஸ்மேனாவது தன்னுடைய பங்கிற்கு ஒரு இருபது ரன், முப்பது ரன், நாற்பது ரன் அடிச்சிருந்தா எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை ஒருத்தரை மட்டும் நம்ம போராட விட்டுட்டோம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த போட்டியிலையும் இதே போல தான் நடந்தது. இதுவும் நம்ம வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ தொடர்ந்து விராட் கோலியை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள், அதாவது விராட் கோலி அடித்தா மற்ற பேட்ஸ்மேன்கள் அடிக்க மாட்டேங்கிறாங்களா, இல்லை விராட் கோலி அவுட் ஆனால் மற்ற பேட்ஸ்மேன்கள் அடிப்பாங்களா அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய குழப்பமா இருக்குன்னே சொல்லலாம். சரி, எது என்னவா இருந்தாலும் இன்னொரு பேட்ஸ்மேன் பார்ட்னர்ஷிப் கொடுத்தா தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அணியை வந்து சரிவிலிருந்து மீள முடியும். ஸோ அதற்கான முயற்சியில் இந்திய அணி வந்து மேலும் முயற்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கிறாங்க.
மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, நேற்றைய போட்டியில தோல்வி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.